கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன் பிரியமானவர்களே இந்த நேரத்திலும் நாம் ஸ்தோத்திர வெளியிட்டு நாம் ஜபத்திற்குள்ளாக கடந்து செல்லலாம் அற்புதங்களை செய்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம் அன்பின் பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம் எங்கள் அப்பா பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம் அன்னவஸ்திரம் கொடுக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம் உத்தமர்களுக்கு அரணே உமக்கு ஸ்தோத்திரம் என் கருவை கண்களால் கண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் நான் நடக்க வேண்டிய வழியை எனக்கு காண்பிப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம் ஆட்டுக்குட்டியானவரே உமக்கு ஸ்தோத்திரம் உமக்கு ஸ்தோத்திரம் எருசுலேமை கட்டுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம் என் நம்பிக்கையே உமக்கு ஸ்தோத்திரம் கடலின் மேல் நடந்தவரே உமக்கு ஸ்தோத்திரம் ஒருவராய் இருக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம் கத்தாவே நானுமது அடியேன் ஸ்தோத்திரம் காலைதோறும் எழுப்புகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம் என் ராஜாவே ஸ்தோத்திரம் அப்பா ஏழைகளின் பிள்ளைகளை ரட்சிப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா என்னை நீதியின் பாதையில் நடத்துகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம் ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்க பலனை கொடுக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம் நெருக்கப்படுகிற எளியவனுக்கு திடனாயிருக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம் ஓய்வு நாளிலே நன்மை செய்தவரே உமக்கு ஸ்தோத்திரம் தாழ்மை உள்ளவரே உமக்கு ஸ்தோத்திரம் ஞானமுள்ள தேவனே உமக்கு ஸ்தோத்திரம் நீ பயப்படாமலும் கலங்காமலும் இரு என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம் ஆபிராமை ஆபிரகாம் என்று பெயரிட்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் என்னை பால் போல் வளர்த்தவரே உமக்கு ஸ்தோத்திரம் அக்கினி ஜோலைகளை பிளக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம் சீனாய் மலையில் இறங்கியவரே உமக்கு ஸ்தோத்திரம் பிரியமானவர்களே பரிசு தாவியானவர் இந்த காலை வேளையிலும் நமக்கு தந்த வேத வார்த்தையானது உபாகமம் ஏழாம் அதிகாரம் எட்டாம் வசனம் கர்த்தர் உங்களில் அன்பு கூர்ந்ததினாலும் உங்கள் பிதாக்களுக்கு இட்ட ஆணையை காக்க வேண்டும் என்பதனாலும் கர்த்தர் பலத்த கையினால் உங்களை புறப்பட பண்ணி அடிமைத்தன வீடாகிய என்றும் அதன் ராஜாவான பார்வோனின் கையின் என்றும் உங்களை மீட்டுக்கொண்டார் கொண்டார் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே எகிப்தை தேவன் அழைக்கும் விதத்தை பாருங்கள் பிரியமானவர்களை அடிமைத்தன வீடு ஆகிய எகிப்து எகிப்திற்கு தேவன் தரும் அடைமொழி அடிமைத்தன வீடு தேவனுடைய வீட்டிலோ அடிமைத்தனம் இல்லை பிரியமானவர்களே ரெண்டு கொரிந்தியர் மூன்று பதினேழு சொல்லுகிறது கர்த்தரே ஆவியானவர் கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலையும் உண்டு தேவனுடைய வீட்டிலோ நமக்கு சுயாதீனம் உண்டு அதாவது விடுதலை உண்டு தேவனுடைய வீட்டிற்கும் பிசாசின் வீட்டிற்கும் இடையே உள்ள பெரிய வித்தியாசமே பிசாசின் வீட்டில் அங்கே அடிமைத்தனம் ஆனால் இங்கே பிதாவின் வீட்டில் நமக்கு சுதந்திரம் எங்கே ஆவிக்குரிய செயல்கள் என்கிற பெயரில் சட்டங்களும் திட்டங்களும் கடுமையா இருக்கின்றதோ அங்கே அடிமைத்தனம் இருக்கின்றது அங்கே எகிப்தின் சாயல் இருக்கின்றது இத்தனை மணி நேரம் ஜபம் இத்தனை பக்க வேதவாசிப்பு இத்தனை நாள் கட்டாய தபசுகாலம் கட்டாய உபவாசம் மிரட்டலான ஜபங்கள் என்ன இது சகலமும் அடிமைத்தனமாய் இருக்கின்றதல்லவா இவ்வளவு நேர ஜபம் வேத வாசிப்பு உங்கள் புத்திமதியாய் இருக்கலாம் தவறில்லை ஆனால் கட்டளையாக மாறிவிடக் கூடாது மாறினால் அங்கே அடிமைத்தனம் வந்து விடுகிறது ஒருவன் எவ்வளவு நேரம் ஜெபிக்க வேண்டும் என்பதை அவனே முடிவு செய்யும் அதிகாரம் அவனுக்கே உண்டு ஒருவன் எவ்வளவு உணவு உண்பது என்பதை அவன்தான் முடிவு செய்கிறான் அப்படிதான் ஜெபமும் பிரியமானவர்களே காரணம் நாம் இருப்பது நியாய நாட்கள் அல்ல பிரமாண நாட்கள் ஆக எங்கே ஆவிக்குரிய செயல்கள் என்கிற பெயரில் சட்டங்களும் திட்டங்களும் கடுமையா இருக்கின்றதோ அங்கே அடிமைத்தனம் நிச்சயமாகவே இருக்கிறது இந்த கால வேளையிலும் அடிமைத்தனத்தின் வீட்டில் உள்ள பிள்ளைகள் அல்ல நாம் இப்பொழுது சுதந்திரமாய் சுயாதீனமாய் செயல்படக்கூடிய ஒரு பரலோக வீட்டில் இருக்கிறோம் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும் நிச்சயமாகவே இந்த அதிகாலை வேலை உங்கள் வாழ்க்கைக்கு இது ஆசீர்வாதமாக இருப்பதாக ஜெபிப்பான் எங்கள் அன்பின் பரலோக பரலோகத்தகப்பனே இந்த காலை வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன் அப்பா கிருவையும் இரக்கம் உள்ள தெய்வமே எங்கள் மேல் அதிகம் அதிகமாய் அன்பு வைத்திருக்கிறவரே ஒருவரும் சேரக்கூடாத ஒளியில் வாசம் செய்கிறவரே உன்னதமானவரே மகத்துவம் உள்ளவரே எங்கள் களங்களை பிடித்து பயப்படாதே நீ கலங்காதே நீ திகையாதே நீ என்னுடையவன் நீ என்னுடையவள் நான் உன்னை பெயர் சொல்லி அழைத்தேன் என் நீதியின் வலது கரத்தினால் நான் உன்னை தாங்குவேன் உன் சத்துருக்களுக்கு முன்பதாக உனக்கு ஒரு பந்தி ஆயத்தப்படுத்துவேன் நான் உன் இருப்பேன் உன்னை புல்லுள்ள இடங்களில் நான் மெய்ப்பேன் அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் உன்னை கொண்டு போய் சேர்ப்பேன் உன்னை நான் காணான் தேசத்துக்கு அழைத்துச் செல்லுவேன் அதுவும் பாலும் தேனும் ஓடுகிற செழிப்பான தேசத்துக்கு உன்னை கொண்டு செல்வேன் என்று எங்களுக்கு நித்தமும் வாக்கு பண்ணி எங்களை பிரமிக்க பண்ணுகிற அற்புதமான தெய்வமே நீர் வாக்கினால் சொன்னதை கரத்தினால் செய்து முடிக்கிற தேவனாக இருக்கிறீரப்பா ஆலே ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதங்களினால் மாத்திரமல்ல இந்த பூமிக்குரிய ஆசீர்வாதத்தினாலும் எங்களை ஆசீர்வதித்து நிரப்புகிறவரப்பா நீ பலன் கொண்டு திடமானதா இரு நீ பயப்படவும் கலங்கவும் வேண்டாம் காரணம் நான் உன்னை விட்டு விலக மாட்டேன் நான் உன்னை கைவிட மாட்டேன் நான் உன்னோடு கூட இருப்பேன் உன்னை முகமுகமாய் நான் சந்திப்பேன் உன்னோடு கூட பேசுவேன் உன்னை தேற்றுவேன் உன்னை பலப்படுத்துவேன் உன் வழியை நான் செவைப்படுத்துவேன் என்று எங்களை பலப்படுத்தும் நல்லதாகப்பானே உண்மை நான் இந்த காலை வேளையிலும் அப்பா உயர்த்துகிறோம் சுவாமி யாரெல்லாம் இந்த ஜபத்தில இந்த அதிகாலை வேளையில் என்னோடு இணைகிறார்களோ ராஜா ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் என் தேவன் ஒரு புதிய திருப்பத்தை இந்த நாளிலே நீர் கொடுப்பீராக சுவாமி ஹால லோயா நந்தி அப்பா நாங்கள் இப்பொழுது அடிமைத்தனத்திற்குள் அல்ல ராஜா எங்களை நீர் விடுவித்தீர் சுயாதீனமாக நாங்கள் முடிவெடுக்கும்படி அமராஜா இந்த உன்னதமான தேவன் எங்களை விடுவித்த இந்த தேவனை கண்டு இவர் என்னை ரட்சித்தார் இவர் என்னை மீட்டார் இவர் என்னை விடுதலையாக்கினார் என்று சொல்லி ராஜா நீ செய்த இந்த அற்புத கிரியைகளை நாங்கள் அதை கண்டு அதை உணர்ந்து இவ்வளவு பெரிதான ரட்சிப்பை நாங்கள் அறிந்து புரிந்தவர்களாய் ராஜா உமை உயர்த்த உங்களுடைய நாமத்தை மகிமைப்படுத்த நாங்கள் சித்தம் கொண்டு இருக்கிறோம் நாங்கள் விருப்பம் கொண்டிருக்கிறோம் யாரெல்லாம் இந்த அதிகாலை வேலையில் அப்பா என்னோடு இணைந்து ஜபிக்கிறார்களோ ஒவ்வொருவர் மேலும் என் ஆண்டவரே காரணம் இப்பொழுது அமரட்டும் தேவ சமாதானம் ஒவ்வொரு இருதயங்களையும் நிரப்பட்டு அப்பா ஹாலி லூயா சத்துருக்களை சிதறடிக்க பண்ணுகிறவர் என் ஆண்டவர் காரணம் நீர் யுத்தத்தில் வல்லவர் அப்பா ஹாலி லூயா எங்கள் தேவன் அவர் சேனைகளின் கர்த்தர் அவர் பரிசுத்தர் அவர் பரிசுத்தர் அவர் பரிசுத்தரே அவர் எப்பொழுதும் என்றைக்கும் பரிசுத்தர் ஒருவரும் சேரக்கூடாத ஒளியிலே அவர் வாசம் செய்கிறவர் மனுஷரில் யாரும் கண்டிராதவரும் காணக்கூடாதவருமான இருக்கிறவர் உன்னதத்திலே அவருடைய நாமம் மிகப்பெரியது ஹாலலு அவரை உயர்த்தி பாடுவதற்கு ஆயிரம் நாவுகள் போதாது என் தேவன் அவ்வளவு பெரியவர் அவர் அற்புதத்தின் தேவன் அதிசயத்தின் தேவன் அவரே எங்கள் கண்மலையாகிய கிறிஸ்து ஹாலலுயா நன்றி அப்பா உன்னதமானவரே உடைய நாமத்தை நாங்கள் உயர்த்துகிறோம் இந்த காலை வேளை ஒரு மகிமையான ஒரு நேரமாக மாறணும் ராஜா ஒவ்வொரு பிள்ளையுடைய இருதயத்திலும் என் ஆண்டுடைய வார்த்தைகள் ஆழமாக அப்பா பதியட்டும் சுவாமி எஸ் ஸ்டாடி நாங்கள் விடுவிக்கப்பட்டவர்கள் நாங்கள் ரட்சிக்கப்பட்டவர்கள் நாங்கள் மீட்கப்பட்டவர்கள் இயேசுவின் ரத்தத்தால் கழுவப்பட்டவர்கள் இப்பொழுது நாங்கள் நீதிமான்கள் ஆகவே பொல்லாத ஆவிகள் பொல்லாத பிசாசுகள் எப்படிப்பட்ட ஏவல் பிசாசுகள் எப்படிப்பட்ட பொல்லாத வியாதிகள் மரணத்துக்கு ஏதுவான வியாதிகள் எந்த பலவீனங்களும் எங்கள் சரீரத்திலே அதை ஆளுகை செய்ய முடியாது இயேசுவின் நாமத்தினாலே காரணம் நாங்கள் இயேசுவின் ரத்தத்தால் மீட்கப்பட்டவர்கள் அவருடைய ஜீவ சுவாசத்தை உட்கொண்டு அவருடைய ரத்தத்தில் நாங்கள் பங்குள்ளவர்கள் அவருடைய மாம்சத்தில் நாங்கள் இணைக்கப்பட்டவர்கள் பரலோகத்துக்கு சொந்தக்காரர்கள் நாங்கள் என்பதை இந்த காலை வேளையில் நாங்கள் அறிக்கை கொண்டுகிறோம் இந்த வார்த்தையும் இந்த ஜெபத்தையும் கேட்கிற எப்படிப்பட்ட ஆவிகளும் இப்பொழுது இயேசுவின் நாமத்தில் விலகி போகணும் எப்படிப்பட்ட பொல்லாத கிரியைகளும் எப்பொழுது முறியடிக்கப்பட்ட போகணுமா எந்த சாபமும் இனி பிள்ளைகள் மேல் இருக்க முடியாது ஒரு சாபமும் உனக்கு இராது என்று வாக்கு பெற்றிருக்கிறது எல்லா சாபத்தையும் சிலுவையிலே முறித்து போட்ட என் ஆண்டவர் நீர் மகிமையுள்ளவர் நீர் உண்மையுள்ளவர் அப்பா உம்முடைய நாமம் மகிமைப்படுவதாக இந்த அதிகாலை வேளையிலே ராஜா உம்முடைய சமூகத்தை நாடி வந்து உம்மை தேடி நிற்கிற உம்முடைய பிள்ளைகள் மேல நீர் அதிக கரிசனையா இறங்குவீராக ராஜா மனதுருகி அற்புதங்களை செய்கிறவர் என் பரம ஹமராப்பா அமராப்பா அராஜா யாரெல்லாம் சுவாமி இந்த அதிகாலை வேளையிலே உண்மை நோக்கி அப்பா பிதாவே என் தேவாதி தேவனே என்னை படைத்தவரே என்னை உண்டாக்கினவரே என்னை உருவாக்கினவரே உமக்கு கோடா கோடி ஐயா என்று யாரெல்லாம் உமை உயர்த்துகிறார்களோ உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறார்களோ இந்த தானே என் தேவன் ஹாலே லூயா எஸ் அப்பா ஒவ்வொருவரையும் தொடுவீராக உம்முடைய தொடுதலை ஒவ்வொரு பிழைகளும் இந்த காலை வேளையிலே உம்முடைய பிரசனத்தினாலே நிரப்பப்படட்டும் அப்பா ஹாலே லூயா உம்முடைய அபிஷேகத்தினாலே ஒவ்வொரு பிள்ளைகளும் நிரப்பப்படுவார்களாக ஹாலி லூயா உன்னதமான தெய்வமே உச்சி முதல் பாதம் வரைக்கும் ராஜா ஒவ்வொரு பிள்ளைகளையும் இந்த அதிகாலை வேலையின் அபிஷேகம் நிரப்பட்டு என்று நான் உடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டு இருக்கிற பொழுதே ராஜா சத்துருக்கள் சிதறடிக்கப்பட்டு போகணும் அப்பா பல பலவான்களாக மாறணும் இந்த ஜபத்தை கேட்கிற பொழுதே தெய்வ ஆவியானவர் ஒவ்வொருடைய உள்ளத்திலும் இறங்கி கிரியை செய்வீராக ராஜா துர்க்கிரியைகள் பொல்லாத எண்ணங்கள் கெட்ட குணங்கள் ஹாலி லூயா பொய் சூது அமராஜே சப்ப பெருமை பொறாமை இச்சை விபச்சார ஆவிகள் இருதயத்தில் இருதயத்திலிருந்து விலகி போக கடவுது ஏசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி இந்த காலை வேளையில் ஒவ்வொரு பிள்ளைகளையும் அது சுத்திகரிக்கட்டும் அப்பா இயேசுவே என் மேல் பாவம் காணப்படுகிறது ஆனால் நீர் என்னை கைவிடுகிறவர் அல்ல என்னால் இந்த பாவத்திலிருந்து விடுபட முடியவில்லை ஆக உம்முடைய ஆவியை அனுப்பி எனக்கு உதவி செய்வீராக உம்முடைய ரத்தத்தால் என்னை நீர் கழுவுவீராக ஹாலே லூயா எத்தனை பேர் என்னோடு சேர்ந்து நீங்கள் சொல்ல முடியும் ஹாலே லூயா இந்த வியாதி அப்பா எதனால் வந்தது என்று எனக்கு தெரியவில்லை ஆனாலும் நான் ஒன்றை விசுவாசிக்கிறேன் உம்முடைய தழும்புகளால் நான் சுகமாவேன் உம்முடைய தழும்புகளால் நான் சுகமாவது நிச்சயம் ஆலே எத்தனை பேர் சொல்ல முடியும் இந்த காலை வேளையிலே ரஜா சொல்லி பாருங்க இந்த சர்ப்பத்தின் ஆவிகள் இந்த விக்கிரகத்தின் ஆவிகள் என்னை அலைக்கழிக்கிறது என்னை பயமுறுத்துகிறது என் இருதயத்திலேயே படபடப்பை கொண்டு வருகிறது ஆனாலும் இந்த காலை வேளையிலே நான் ஒன்றை விசுவாசிப்பேன் உலகத்திலே இருக்கிறவரிலும் எனக்குள்ள இருக்கிற இந்த தேவன் மிக பெரியவர் இவர் மிக பெரியவர் இவர் மிக பெரியவர் இவர் சர்ப்பங்களை நசுக்கி போட்டவர் சாபங்களை முறியடிக்கிறவர் நுகங்களையும் கட்டுகளையும் அறுக்கிறவர் ஆலை லூயா இந்த இயேசு வல்லமையுள்ளவர் இந்த தேவாதி தேவன் எனக்கு அதிகாரத்தை கொடுத்து இருக்கிறார் எத்தனை பேர் இதை நீங்கள் ஆழமாக சொல்ல முடியும் ஆலை லூயா நான் அவருடைய பிள்ளை என்று சொல்லுங்க யோவான் ஒன்று பன்னிரெண்டின் படி நான் அவருடைய பிள்ளை ஆலை லூயா யோவான் ஒன்று பதிமூன்றின் படி எப்பொழுது நான் மாம்சத்தினால் பிறக்கவில்லை ஆலை நான் மறுபடியும் பிறந்திருக்கிறேன் இருக்கிறேன் ஆலை லூயா ஆலெ லுயா மனுஷனுடைய சித்தத்தின்படி இல்லை என் தேவனுடைய சித்தத்தின்படி நான் பிறந்திருக்கிறேன் நான் புதிய சிருஷ்டியாக இருக்கிறேன் ஆலை எப்பொழுது எனக்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது சிங்கத்தின் மேலும் விரியன் பாம்பின் மேலும் நான் நடந்து பலு சர்ப்பத்தையும் பான சிங்கத்தையும் நான் மிதித்து போடுவேன் காரணம் கிறிஸ்து எனக்கு ஜீவன் அவரே என் மாம்சத்தில் அவர் தங்கியிருக்கிறார் என் சரீரத்தை அவர் ஆலயமாக கொண்டு குடியிருக்கிறார் என் எலும்புகளுக்குள்ள என் நரம்புகளுக்குள்ள என் ரத்தங்களுக்குள்ள அல்ல லுயா அவரே பிழைத்து இருக்கிறார் ஆக என்னைத் தொடுகிறவன் என் பிதாவுடைய கண்களைத் தொடுகிறான்

நாமத்தில் சூழ்ந்து கொள்ளட்டும் கட்டுகள் அறுக்கப்படட்டும் அப்பா நுகங்கள் முறிக்கப்படட்டும் சாபங்கள் நீங்கி போகட்டும் ஆலில் லூயா சிலுவை ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு முன்பதாக வருவதாக அப்பா என் இயேசு சிலுவையில் எங்களுக்காக நீர் செய்து முடித்ததை நாங்கள் நினைவு கூறுகிறோம் அப்பா ஆலில் லூயா ஆலில் லூயா மறித்து மூன்றாம் நாள் உயிரோடு எழும்பின என் தேவாதி தேவன் அப்பா மரணத்தையும் பாதாளத்தையும் அப்பா நீர் ஜெயித்தீர் பிசாசின் தலையை நசுக்கி போட்டீர் ஜீவகாலமெல்லாம் மரண பயத்தை கொடுத்து எங்களை அடிமைப்படுத்தி வைத்திருந்த இந்த பிசாசினை ஆண்டவர் நீர் வெற்றி சிறந்தீர் அவன் தலையை நசுக்கி போட்டீர் அவன் கிரியர்களை முறியடித்து போட்டீரப்பா இப்பொழுது நாங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை ஆக நீங்க சொன்னீங்க உங்கள் உள்ளம் கலங்காதிருப்பதாக உங்கள் உள்ளம் கலங்காதிருப்பதாக நான் உங்களை திக்கற்றவர்களாய் விடேன் நான் எனக்குள் இருந்து எனக்குள் கிரியை செய்த அதே பரிசு தாவியானவரை நான் உங்களுக்கு கொடுத்திருக்கிறேன் இதை விசுவாசியுங்கள் நீங்கள் முன்னேறி செல்லுங்கள் நிச்சயமாகவே வெற்றி உண்டு என்று நீ சொன்னே பரிசு தாவியானவரே உமக்கு நன்றி இந்த காலை வேளையிலும் எங்கள் ஒவ்வொருவர் நீர் பலப்படுத்துகிறீர்கள் உமக்கு நன்றி எல்லா துறைத்தனத்துக்கும் அதிகாரத்துக்கும் சத்துருவின் தந்திரங்களுக்கும் மந்திரங்களுக்கும் எங்களை விலைக்கு பாதுகாக்கிறீர் உமக்கு நன்றி பரிசு தாவியானவரை எங்களுக்கு எங்களுக்காக ஜெயக்கொடி ஏற்றுகிறவர் எங்களுக்கு சகலவற்றையும் கற்றுத்தருகிறவர் வேதம் சொல்லுகிறபடி அந்த அபிஷேகமே உங்களுக்கு சகலவற்றையும் கற்றுத்தரும் ராஜா அந்த அபிஷேகம் ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் இந்த காலை வேலையில் ஊற்றப்படட்டும் அப்பா ஆலை நாங்கள் உம்முடைய முகத்தையே நாங்கள் நோக்கி பார்க்கிறோம் அப்பா நாங்கள் மனுஷரிடத்தில் போய் கையேந்து நிற்கும்படி நீர் எங்களை விடமாட்டீர் எங்களை ஒருபோதும் வெக்கப்பட்டு போக விடமாட்டீர் அப்பா எங்களை செழிப்புள்ளவர்களாக மாற்றுவர் எங்களை ஆரோக்கியம் உள்ளவர்களாக மாற்றுவர் தேவையில்லாத பண செலவுகள் தேவையில்லாத மருத்துவ செலவுகள் தேவையில்லாத அலைச்சல் வருத்தங்கள் குடும்பத்தில் குழப்பங்கள் வர முடியாது காரணம் நாங்கள் உம்முடைய பிள்ளைகள் நாங்கள் பரலோக பிள்ளைகள் நாங்கள் தேவனால் ஆசிரியக்கப்பட்ட பிள்ளைகள் அவர் கரத்தால் பிடிக்கப்பட்ட பிள்ளைகள் அவர் ரத்தம் சிந்தி அவருடைய ரத்தத்தினால் மீட்கப்பட்ட பிள்ளைகள் ஆகவே நாங்கள் ஒன்றுக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை பிசாசே நாமத்தில் நான் கட்டளையிடுகிறேன் உன் கிரியைகள் இப்பொழுதே முறியடிக்கப்பட்டு போகட்டும் இந்த காலை வேளையிலே இனி பலிக்காது போகணும் இயேசுவின் நாமத்தில் நான் பேசுகிறேன் எப்படிப்பட்ட பொல்லாத ஆவிகளும் வார்த்தை கேட்கிற பொழுது இயேசுவின் நாமத்தினாலே இந்த சத்தத்தை கேட்டுக் இருக்கிற பொழுது அசுத்த கிரியைகள் வெளியேறட்டும் இயேசுவின் நாமத்தினாலே எப்படிப்பட்ட சாப பிசாசுகளும் வெளியேறட்டும் இயேசுவின் நாமத்தினாலே பிள்ளைகளே வாழ்க்கையில ஹாலே லூயா கேடான எண்ணங்களை கேடான பழக்க வழக்கங்களை கெட்ட பழக்க வழக்கங்களை ஹாலே லூயா எசப்பா மூட நம்பிக்கைகளை கொடுக்கிற எந்த ஒரு ஆவியும் இயேசுவின் நாமத்தில் இப்பொழுது பிள்ளைகளை விட்டு வெளியேற்றும் என்று நான் கட்டளை எடுகிறேன் ஹாலே லூயா பரிசுத்த ஆவியின் அக்கினி ஒவ்வொரு பிள்ளைகளையும் இந்த காலை வேளையிலே தொடுவதாக என் தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக ராஜா எப்படிப்பட்ட இதய வியாதிகளும் மறைந்து போகட்டும் இதயத்தில் காணக்கூடிய வலிகள் மறைந்து போகட்டும் கைகளில் கால்களில் காணக்கூடிய வலிகள் மறைந்து போகட்டும் அப்பா ஹாலி லூயா இயேசுவின் நாமத்தில் நான் பேசுகிறேன் எப்படிப்பட்ட கேன்சரும் இப்பொழுது சரியத்தை விட்டு நீங்கி போகட்டும் எப்படிப்பட்ட கட்டிகளும் சரியத்திலிருந்து மறைந்து போகட்டும் இயேசுவின் நாமத்தினால் உடவன் எழுந்து நடப்பானாக ஊமையன் பேசுவானாக செவிடன் கேட்பானாக ஹாலி பார்வை இல்லாதவன் பார்வையை பெறுவானாக ராஜா கற்பத்தில் கனி உண்டாகட்டும் தடையான திருமண காரியங்கள் நேர்த்தியாய் நடப்பதாக சுவாமி ஏற்ற வேளையில் ஏற்ற காரியங்களை செய்கிறவர் சரியான நேரத்தில் சரியான பாதையை காட்டுகிறவர் நீர் ஒருவரே அப்பா உம்முடைய நாமத்தை நாங்கள் உயர்த்துகிறோம் சுவாமி ஹாலே லோயா இந்த அதிகாலை வேலையில அப்பா வார்த்தையை கேட்கிற ஒவ்வொரு மேலும் ஜீவனுள்ள சுவாச காற்றை நீர் ஊதுவீராக சுவாமி பரிசு தாவியானோட அந்த காற்று அந்த மேல் வீட்டு அறையில் வீசினது போல இந்த காலை வேளையிலும் அப்பா வீட்டிலிருந்து கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் அந்த ரூவா காற்று வீசட்டும் ஹாலில் ஊய தளர்ந்த தள்ளாடுகிற முழங்கால் எல்லாம் நிமரப்படட்டும் ஏசுவின் நாமத்தினாலே விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை கட்டினையன் ஆண்டவர் ஒவ்வொரு பிள்ளைகளையும் அப்பா நீர் மீண்டும் கட்டுவீராக சத்தியத்தின் ஆளுங்களை கற்றுக் கொடுத்து ஒவ்வொரு பிள்ளைகளையும் அப்பா ஹாலில் திடமாக காலொன்றி நிற்க கிருமை செய்வீராகராஜா பி சாசுகளை காலின் கீழ் நசுக்கி போடுவீராக சுவாமி ஹாலில் ஹாலில் தேவ ஆவியானவரே உமக்கு கூடா கூடி நன்றி செலுத்துகிறேன் இந்த கதிகாலை வேளையிலும் என்னோடு சேர்ந்து ஜபிக்கிற ஒவ்வொரு குடும்பங்களும் செழிக்கட்டும் ஆசீர்வதிக்கப்படட்டும் அப்பா உயரட்டும் இயேசுவின் நாமத்தினாலே பிள்ளைகளை என் ஆண்டவர் செழிப்பான பாதையில நல்வழிகளில் நடத்துவீராக என்று சொல்லி கேட்கிற ஒவ்வொருவரையும் அப்பா உம்முடைய செல்ல கரத்தில நான் தருகிறேன் அப்பா மூடி மறைத்து கொள்ளுங்க பாதுகாத்துள்ளுங்க வழி நடத்துங்க துதி கன மகிமை எல்லாம் உங்க ஒருவருக்கே செழித்து ஜபிக்கிறேன் ஏசு கிறிஸ்துவின் மூலம் ஜபிக்கிறேன் ஜபம் கேளும் எங்கள் ஜீவனில் உள்ள பிதாவே ஆமேன் ஆமேன் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே இது எங்களுடைய இன்னொரு சேனல் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் வைத்துக்கொள்ளுங்கள் இந்த சேனல்லையும் உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு ஏற்ற செய்திகளையும் நாங்கள் உங்கள் விடுதலைக்கு ஏதுவான ஜபங்களையும் இதில் நாங்கள் ஏறெடுப்போம் பார்த்து இதை பயன்பெற்று கொள்ளுங்கள் कर्तदार दामी उंगली आशीर्वादी पा है गॉड ब्लेस यू